ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து திரைப்பட நடிகரும் மற்றும் குணச்சித்திர நடிகருமான திரு நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து உடல்நலம் குறைவால் வந்து சென்னையில் வந்து காலமாயிட்டார். அவருக்கு வயது வந்து எழுபத்தி ஆறு. ஓகேங்களா. அவர் வந்து ரஜினி சார் வந்து ரஜினி சாருடைய நெருங்கிய நண்பர். ஓகேங்களா, நெருங்கிய நண்பர். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் ரஜினி சார் ட்வீட் பண்ணியிருக்காரு, என்னுடைய நெருங்கிய நண்பர் நடிகர் ராஜேஷ் அவர்களின் அகால மரண செய்தி எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது, மிகுந்த மனவேதனை தருகிறது. அருமையான மனிதர், அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவருடைய குடும்பத்தினருக்கும் அவர்களின் அவர் அவர் அவரால் பிரிந்து வாடும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் முடிச்சிருக்காரு. ஓகேங்களா. கடந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளில் நூற்றம்பது படங்களுக்கு மேலே வந்து ராஜேஷ் வந்து நடிச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசோட எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தோட தலைவராகவும் வந்து அவர் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் வந்து நடிகர் ராஜேஷ் வந்து நிறைய படத்துக்கு டப்பிங் வாய்ஸும் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது திரைப்படங்களுக்கு மேலே வந்து குணச்சித்திர நடிகராகவும் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. ஒரு சில படத்தில் வந்து க கதாநாயகனாக நடிச்சிருக்காரு, ஒரு சில படத்தில் வந்து குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்காரு. ஓகே, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவருடைய ஆக்டர், அவ்வளோ சூப்பர், அவ்வளோ ஆக்டிங் சூப்பராக இருக்கும். நிறைய தொலைக்காட்சி தொடர்லேயும் வந்து நடிச்சிருக்காரு. ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஆண்டில் தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடியில் வந்து பிறந்திருக்காரு. அவள் ஒரு தொடர்கதை அப்படிங்கிற படத்தோட மூலிமா வந்து திரையுலகில் கா கால் பதிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் கன்னி பருவத்திலே அப்படிங்கிற படத்தில் வந்து கதாநாயகனாக வந்து ஆக்ட் பண்ணார். ஓகேங்களா. இதெல்லாம் வந்து ராஜேஷ் சாருடைய ஆரம்பகால அந்த இது. ஓகேங்களா. டும் டும் டும், ராம், உள்ளம் கேட்குமே உள்ளிட்ட பல படங்களுக்கு டப்பிங் கலைஞராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. எழுத்தாளர் அவதாரம் எடுத்து ஒம்பது புத்தகங்களை வந்து எழுதியிருக்காரு. கடைசியாக விஜய் சேதுபதியோட மேரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற படத்தில் வந்து குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருக்காரு. ஓகேங்களா. அவருக்கு நம்மளுடைய ஸ்டைல் ஸ்டார் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய ஆன்மா வந்து கண்டிப்பாக சா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.